உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். ஒரு மனுஷன் நிம்மதியா வாழணும் அப்படின்னா அவனுக்கு மிக முக்கியமானது பாதுகாப்பு. வீட்டுல இருக்கும் போதோ வெளியில போயிட்டு வரும்போதோ பாதுகாப்பை உணரணும். அந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது ஆளும் அரசாங்கத்தின் அடிப்படை கடமை. ஆனா வீட்டை விட்டு வெளியில போனாலே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னா அந்த ஆட்சியை கேடுகட்ட ஆட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சியை தான் தமிழ்நாட்டுல திராவிட மாடல் அப்படிங்கிற பேர்ல நடத்திட்டு வர்றாரு பொம்மை முதல்வர் அப்படின்னு எதிர்கட்சிகளால் அழைக்கப்படுற இரும்பு கை மனிதரான Stalin. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த திமுக ஆட்சியில ஒவ்வொரு நாளும் சராசரியா ஐந்து கொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா காவல்துறையை கையில வச்சிருக்க Stalin ஓ இது எதை பத்தியும் கவலைப்படாம அல்வாவும் மிக்சரும் சாப்பிட்டுட்டு வர்றாரு. இப்படி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதால இதையே காரணமா வச்சு மத்திய அரசு தமிழ்நாட்டின் ஆட்சியை கலைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
சமீபத்துல ஜூனியர் விகடன் இதழ்ல அட்டை படத்தோட ஒரு தலையங்கத்தை வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது தூங்குகிறதா காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு தமிழ்நாட்டுல சந்தி சிரிக்கிற சட்டம் ஒழுங்கை பத்தி விரிவான ஆதாரத்தோட எழுதியிருந்தாங்க. தமிழ்நாட்டுல சில வாரங்களுக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும் போதே தமிழகம் முழுக்க பல்வேறு கொலைகள் நடந்திருக்கு. அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலுல இருந்து மார்ச் மாதம் இருபத்தி நாலு வரைக்கும் சரியா ஒரு மாதத்துல மட்டும் இருபத்தி எட்டு கொலைகள் நடந்திருக்கு. இந்த கொலைகளோட பட்டியலையும் வெளியிட்டிருக்காங்க ஆனந்த விகடன். அதுலயும் மார்ச் பதினஞ்சு மற்றும் பதினாறு இரண்டே நாட்கள்ல, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல மட்டும் எட்டு கொலைகள் நடந்திருக்கு. இந்த எட்டு கொலைகள்ல தகாத உறவால ஏற்பட்ட கொலை, சொத்து பிரச்சனையால நடந்த கொலை, குடும்ப பிரச்சனையால நடந்த கொலை, இது எதுவுமே கணக்குல சேர்க்கல. அதையெல்லாம் சேர்த்தா எண்ணிக்கை இன்னமும் அதிகமாகும். இந்த கொலையெல்லாம் காரணம் காட்டிதான் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குள்ளாகி இருக்கும் நிலையில் இதையெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் முதல்வர் Stalin வேடிக்கை பார்க்கிறார். இது உளவுத்துறையின் தோல்வி அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஆனா சட்டமன்றத்தில் பேசின Stalin ஓ, எனது தலைமையில் காவல்துறை குற்றச்சம்பவங்களை கையாள்வதிலும் தடுப்பதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது, குற்றச்சம்பவங்களின் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது, அதிமுக ஆட்சி காலத்தை ஒப்பிடுகையில் திமுக ஆட்சியில் பழிக்கு பழி நடைபெறும் கொலை சம்பவங்கள் குறைந்துள்ளன அப்படின்னு வீராவேசமா பேசினாரு. ஆனா அவர் இப்படி பேசின அடுத்த நாளே காரைக்குடியில மனோஜ் அப்படிங்கிற ரவுடி ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில கொலைகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு Stalin சொன்னது பச்சை பொய் அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் ஐந்து கொலைகள், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் லட்சணமா? திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிந்தைய நாலு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு படுகொலைகள் நடைபெற்றிருப்பதாக மாநில குற்ற ஆவண காப்பகம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் நாலு புள்ளி ஐந்து நாலு, அதாவது ஐந்து கொலைகள் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிர்ச்சி அளிக்கிறது. அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் ஆண்டுக்கு முப்பது படுகொலைகள் அதிகம். விழுக்காட்டின் அடிப்படையில் பார்த்தால் அதிமுக ஆட்சியின் முதல் நான்கு ஆண்டுகளை விட திமுக ஆட்சியின் முதல் நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ரெண்டு சதவீத கொலைகள் அதிகம். தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்துக் கொண்டு குற்றங்களை தடுக்க வேண்டும் அப்படின்னு கடுமையா சாடி இருந்தாரு அன்புமணி ராமதாஸ். பொதுவா திமுகவுக்கு சொம்படிப்பதாலேயே கலைஞர் எழுதுகோள் விருதை பெற்றாரு நக்கீரன் கோபால். ஆனா அவர் நடத்துற நக்கீரன் இதழே தொடரும் கொலைகள் தடுமாறும் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரையும் வெளியிட்டு இருந்தாங்க. இப்படி கரடியே காரி துப்புற அளவுக்கு தான் ஆட்சி நடத்துறாரு Stalin. அது மட்டும் இல்லாம திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸை சேர்ந்த எம்பியான கார்த்திக் சிதம்பரமும் தமிழ்நாட்டில் கூலிப்படை கொலைகள் அதிகரித்து விட்டன அப்படின்னு பேட்டியும் கொடுத்திருக்காரு. இதே போல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அருணனும் தமிழ்நாட்டில் கொலைகள் அதிகரிச்சிருக்கு, இதையெல்லாம் முதல்வர் கவனத்துல கொண்டு வரணும் அப்படின்னு Stalin உக்கு வலிக்காம தோழமை சுட்டலும் பண்ணியிருக்காரு. Stalin ஓட நிர்வாகத்தின் மீது காவல்துறைக்கோ இல்ல ரவுடிகளுக்கோ துளி கூட பயம் கிடையாது. ஏன் அப்படின்னா பொதுவா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறப்ப எல்லாமே வெளியில பெயில இருக்கக்கூடிய ரவுடிகளையோ இல்ல உயிருக்கு ஆபத்து இருக்கக்கூடிய ரவுடிகளையோ காவல்துறை கண்காணிக்கும். சில நேரங்கள்ல ஏதாவது பெட்டி கேஸ் போட்டாவது அவங்களை கைது செஞ்சு சிறையில பாதுகாப்பா வைப்பாங்க. ஏன் அப்படின்னா யாராவது அப்படி கொலை செய்யப்பட்டா அது சட்டமன்றத்துல மிகப்பெரிய விவாத பொருளா மாறும். அது ஆளும் அரசுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். ஆனா சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதே தமிழ்நாட்டுல தொடர்ந்து கொலைகள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம துப்புரவு தொழிலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில ஒரு ரவுடி கும்பல் பேஸ்புக்ல லைவ் போட்டுக்கிட்டு Savukku சங்கர் வீட்டுல போய் மலத்தையும் சாக்கடையும் கலந்து ஊத்துற நிகழ்வை நாம விரிவா பார்த்தோம். இது எல்லாமே சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும் போதுதான் நடந்திருக்கு. இதுல இருந்தே தமிழ்நாட்டை ஆளக்கூடிய பொம்மை முதல்வரான Stalin மீது காவல்துறைக்கோ ரவுடிகளுக்கோ துளியும் அச்சம் இல்லை அப்படிங்கிறது புலப்படுது. ரவுடிகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு மாறி மாறி கொலை பண்ணிக்கிட்டா அதுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு முட்டு கொடுக்கறாங்க திமுகவின் கைகூலிகள். சரி, இப்படி ரவுடிங்களுக்குள்ள கொலை பண்றது கூட சகஜம் அப்படின்னு வச்சாலுமே என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு வீடியோ வெளியிட்டாரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் அதுவும் Karunanithi வீட்டுல பாதுகாப்பு பணியில இருந்த ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிறவரு. அதாவது வக்பு வாரிய இடத்தை ஆக்கிரமிக்க இருந்தவங்களால தன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு காணொலியில தெளிவா குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா காவல்துறை அதை கண்டுக்காததால பள்ளிவாசல்ல தொழுகைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வழியில ரவுடிகளால வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. இப்படி ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மட்டும் இல்ல, இப்போ வேலையில இருந்த காவல்துறை அதிகாரிகளே கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது மதுக்கடையில மது அருந்தும் போது கஞ்சா வழக்குல கைதானவங்களுக்கு அறிவுரை சொன்னதாலேயே முத்துக்குமார் அப்படிங்கிற காவலர் அடிச்சே கொலை செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மதுரை பக்கத்துல பெருங்குடி அப்படிங்கிற ஊர்ல மலையரசன் அப்படிங்கிற காவலர் காவல்துறை உடையோடையே எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. இப்படி தொடர்ந்து கொலைகள் நடந்துட்டு இருக்கும் அதே நேரத்துல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. உதாரணமா சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல வச்சு மருத்துவ பயிற்சி மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடந்திருக்கு. கொல்கத்தால இருந்த மருத்துவமனையில இதே மாதிரியான பாலியல் சம்பவம் நடந்த போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிடர்கள் எல்லாருமே கொதிச்சு எழுந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி நடக்கும்போது எல்லாரும் வாயை பொத்திட்டு இருக்காங்க.
இப்படி கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை தொடர்ந்து கொள்ளைகளும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த திராவிட மாடல் அரசாங்கமே ஒரு கொள்ளைக்கார அரசாங்கம் தான். அதை பத்தி நம்ம விரிவா வேற பதிவுல பார்க்கலாம். ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரே நாள்ல ஏழு செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுவும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து இங்க வந்து இருபத்தி ஆறு சவர நகைய ஒரே நாள்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா அடுத்த நாளே இது தொடர்பா ரெண்டு பேரை கைது செஞ்சிருக்கு காவல்துறை. அப்படி கைது செஞ்சதுல ஜாபர் அப்படிங்கிற ஒருத்தரை என்கவுண்டரும் பண்ணிருக்காங்க. இப்படி இருபத்தி ஆறு சவரன் நகையை கொள்ளையடிச்சவரை என்கவுண்டர் பண்ணிட்டு அதை பெருமையா சொல்லியிருக்குது தமிழக காவல்துறை. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை வீடியோ எடுத்து மிரட்டின ஞானசேகரனை என்கவுண்டர் பண்ணல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர் மீது எல்லாம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் செஞ்சதான குற்றச்சாட்டு இருக்கு. பல பேரோட குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே வெளியில சுதந்திரமா சுத்திட்டு தான் இருக்காங்க. இப்படி தங்களோட கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்காக தமிழக காவல்துறை தொடர்ந்து இந்த மாதிரியான என்கவுண்டர்களை செஞ்சு மக்கள் மத்தியில தங்களுக்கு இருக்கிற அவப்பெயரை துடைக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி குற்றம் செஞ்சவங்களை கைது செஞ்சு நீதிமன்றத்துல அவங்களோட குற்றங்களை நிரூபிச்சு நீதிமன்றத்தின் மூலமா தண்டனை வாங்கி கொடுப்பதுதான் சட்டத்தின் ஆட்சி. ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிறதோ காவல்துறை ஆட்சி தான். இப்படி தமிழ்நாட்டில் நடத்தப்படும் தொடர்ச்சியான என்கவுண்டர்களை கண்டிச்சு பீப்புள்ஸ் வாட்ச் அப்படிங்கிற இயக்கத்தை சேர்ந்த ஹென்றி திபேன் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல தமிழ்நாட்டில் குற்றத்தை தடுக்கிறோம் என்ற பெயரில் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து காலை உடைப்பதும், கைது செய்யப்பட்டவரை மீண்டும் சுட்டு பிடிப்பதும் தமிழ்நாட்டின் காவல்துறையின் வன்முறை என்பது அன்றாட பணியாக மாறிவிட்டது. தற்போது சட்டமன்ற தொடர் நடக்கும் போதே திமுக ஆட்சியில் பதினாறாவது என்கவுண்டர் நடத்தி இதுவரை பத்தொன்பது நபர்களை சுட்டுக் கொலை செய்துள்ளது தமிழ்நாடு காவல்துறை. சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பின்பு சென்னை மாநகர காவல்துறையினர் நாலு நபர்களை என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து காவல் நிலைய சித்திரவதைகள், மரணங்கள், போலி மோதல் சாவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பதினாறு என்கவுண்டர் மூலம் பத்தொன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சென்னை ஜி ஃபைவ் காவல் நிலையத்தில் காவல் சித்திரவதையால் விக்னேஷ் என்பவர் கொலை செய்யப்பட்டதையும் குறிப்பிட்டு தமிழ்நாட்டுல காவல்துறை மரணங்களும் போலி என்கவுண்டர்களும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை தடுக்க வேண்டிய முதல்வர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு ஹென்றி திபேன். ஆனா இப்படி அவர் அறிக்கை வெளியிட்ட சில தினங்கள்லயே மறுபடியும் தொடர்ந்து ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. அதாவது கடலூர்ல லாரி ஓட்டுநர்களை அரிவாளை காட்டி வழிப்பறி செய்த சம்பவத்துல ரவுடி விஜய் அப்படிங்கிறவரை என்கவுண்டர்ல சுட்டு கொன்னு இருக்கு காவல்துறை. அது மட்டும் இல்லாம நாம ஏற்கனவே உசிலம்பட்டி பக்கத்துல ஒரு காவலர் அடிச்சு கொல்லப்பட்டாரு அப்படின்னு பார்த்தோம். அந்த காவலர் அடிச்சு கொன்னவரையும் என்கவுண்டர் பண்ணிருக்கு காவல்துறை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும், ஏன் ஆளும் கட்சியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுமே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்ன பிறகும் அது எல்லாத்தையும் மறுக்கிற Stalin மக்கள் பாதுகாப்பிற்காக உழைக்கும் தமிழக காவல்துறைக்கு இழுக்கு ஏற்படுத்த திட்டமிடுகிறார்கள் அப்படின்னும், அப்படி பேசுறவங்க எல்லாருமே மாநில விரோதிகள் அப்படின்னு பேசுறாரு Stalin.
அவையின் மூலம் நாட்டு மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, தமிழ்நாட்டில் பொது அமைதி நிலவுகிறது. பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏதுமின்றி மக்கள் அமைதியாக இணக்கமாக வாழ்கிறார்கள். இதனால்தான் தொழில் முதலீடு, புதிய தொழிற்சாலைகள், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேர்மை சூழ்நிலையை தாங்கிக் கொள்ள முடியாத சில மாநில விரோத சக்திகள், Tamil மக்கள் விரோத சக்திகள் அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை போன்ற ஒரு சில நிகழ்வுகளை ஊதி பெரிதாக்கி இரவு பகலாக மக்களின் பாதுகாப்பிற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இழுக்கு ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள்.
இப்படித்தான் மோடி அரசுக்கு எதிராக யாராவது பேசினா அவங்கள ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லுவாரு ஹெச் ராஜா. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் தமிழக அரசுக்கு எதிராக யாராவது பேசினா அவங்கள ஆன்டி ஸ்டேட், அதாவது மாநில விரோதிகள் அப்படின்னு சொல்றாரு தமிழகத்தை ஆளக்கூடிய அப்பா மு க ஸ்டாலின். இப்படி ஒரு மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா இந்திய அரசு தலையிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறின் படி அந்த மாநிலத்தோட ஆட்சியை தற்காலிகமா கலைக்கவும் முடியும். இதுக்காக அந்த மாநிலத்தின் ஆளுநர் கிட்ட இருந்து ஒரு அறிக்கையை கேட்கும் மத்திய அரசு. அதன் அடிப்படையில அந்த மாநிலத்தோட ஆட்சியை கலைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டு வர்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் எல்லாம் பார்க்கும் போதும் ஏற்கனவே தமிழக ஆளுநரான ஆர் என் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையே ஒரு உரசல் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடியே இந்த அரசு கலைக்கப்படும் வாய்ப்பு இருக்கு. அந்த நல்ல விஷயம் எவ்வளவு சீக்கிரம் நடக்குதோ அவ்வளவு சீக்கிரம் தமிழக மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.